ஐயா உங்களுக்கு தனித்திட முடியாத துயருக்குள் நாம் இன்று எமதன்பு குலவிளக்கு ஒளியணைந்து ஓய்ந்ததுவோ, பெருவிருட்சம் வேரறுத்து மண்ணிடை சாய்ந்ததுவோ, உன்னதப் பெருமானுடம் உயிரறுத்து உறங்கியதோ, புன்னகை பூத்த முகம் புண்ணியம் செய்த மனம் கண்ணியம் தவறாத கனிவுடை பெருங்குணம், அன்னையாய் தந்தையாய் அரவணைக்கும் நல்லாசானாய் ஆருயிர் நண்பனாய் அனைத்து மாணவராய் இணைந்திருந்த உயர்திருவே உன் பணி முடித்து விட்டு உயிரடங்கிப் போனீரோ. பணி செய்து கிடப்பதே என் கடனென வாழ்ந்தாய். எமக்காக வாழ்ந்தவரே இடை நடுவே ஏன் அகன்றீர்? திங்களது வானமதில் திசை பரப்பி ஒளிர்ந்தது போல் இன்று வரை எம்மோடு இருந்து வந்த சூரியனே எங்கு சென்றாய் எமை ஏங்க விட்டு இப்போது? ஊர் போற்று முத்தமனாய் உலகநல் வித்தகனாய் உயரிய கிராம சேவகனாய் உயிர் வாழ்ந்த உன்னதமே, அன்புக்காய் ஆறு தனை அவதரிக்க வைத்து பண்போடும் நல்ல பணிவோடும் பார்போற்ற வளர்த்தெடுத்து கண்ணை இமை காப்பது போல் கடைசி வரை காத்திருந்து எண்ணியதைச் செவ்வனே சிறப்புடனே முடித்துவிட்டு என் கடன் முடிந்ததென்று இறை நோக்கி இணைந்தீரோ. நெஞ்சம் வெந்து நின்று நெருடி மனம் தவிக்கிறது, பிஞ்சுகள் உளமுருகி உடைந்து கிடக்கிறது. இன்று வருவீரோ இல்லை நாளை வருவீரோ என்று மனம் ஏங்கி இறுகி துடிக்கிறது. கண்கள் பனிக்கிறது, கவலை கனக்கிறது, காலம் கொடியதென்று நெஞ்சம் உரைக்கிறது. உங்கள் உயிர் பிரிவால் உள்ளம் வெடிக்கிறது. உத்தமரே வித்தகரே சென்று நீர் வாருமையா, திசை நோக்கி காத்திருப்போம் என்றும் மம்மோடே இணைந்து நீர் இருந்திட வேண்டுமென்று. திசை நோக்கி காத்திருப்போம் என்றும் மம்மோடே இணைந்து நீர் வேண்டுமென்று. உங்கள் ஆத்மா சாந்திக்காய் இறை வேண்டிக்கை ஏந்துகின்றோம். உங்கள் ஆத்ம சாந்திக்காய் இறை வேண்டிக்கை ஏந்துகின்றோம்.